சரி, அதுக்கு அடுத்து இன்னொரு இது, பெண்கள் வந்து பீரியடுக்கு என்னம்மா பண்ண அப்படின்னு கேட்குறீங்க. இன்றிலிருந்தே யாரெல்லாம் வந்து ஆமாம் இது வண்டி ஏறுற போது எங்களுக்கு பீரியடுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க இன்னும் 4-5 நாள் இருக்குது. இன்னையிலேருந்தே இஞ்சியை நல்லா இடித்து, அதாவது ஒரு இவ்வளோ கொண்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இஞ்சி துண்டு இவ்வளோ கொண்டு, அதை நல்லா இடித்து நல்லா மிக்சியில் போட்டு சாறு எடுத்துருங்க. சாறு எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சம் தேன் ஊற்றி குடிச்சிருங்க. இரவில் இந்த இவ்வளோ காலம் கருப்பட்டி, இவ்வளோ காலம் இஞ்சி கூடயும் கருப்பட்டி கலந்துக்கோங்க. கருப்பட்டி உடல் கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றக்கூடியது. நைட்டில் வந்து இவ்வளோ காலம் எள் எடுத்துக்கோங்க, அது கூட கொஞ்சம் கருப்பட்டி போட்டுக்கோங்க. உடனடியாக ட்ரீட்மெண்ட்டு உங்களுக்கு எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்டாக நான் சொல்கிறேன். மத்தியானம் இவ்வளோ காலம் கடுகு எடுத்துக்கோங்க. அந்த கடுகை நல்லா வறுத்துருங்க. கடுகை வறுத்த பிறகு மணக்க வறுத்துட்டு அதை மிக்சியில் ஓட்டி அது கூட கருப்பட்டி போட்டுக்கோங்க. ஆக ஒரு நாளைக்கு 3 வேளை, காலை மதியம் மாலை 3 வேளை கொடுத்துருக்குறோம். 2 நாள் 3 நாளில் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகாமல் உடம்பை பாதுகாக்கிறதுக்கு பிள்ளைங்கெல்லாம் மருந்து வாங்கி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கேன். இல்லாட்டி டிராஃபிக் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து நான் யூடியூப்லேயே இந்த இதுலேயே காசி யாத்திரை டியூப்லேயே போட்டு வச்சுருக்கேன். அதில் ஒரு டோஸ் போட்டிங்கன்னா அந்த ஓவர்ஃப்ளோ வந்தால் அது அரெஸ்ட் ஆகிக்கிறோம். அப்படி இல்லைன்னா இந்த மூன்றுமே போதும் தங்கங்களாம். இது உங்களுக்கு எல்லா வகையிலும் மங்களம் செய்யட்டும். பதற்றப்படாதீங்க, எல்லாம் நல்லா நடக்கும். உங்கள் சரணாகதிக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நல்லா நடக்கும் தங்கங்களா. எம்பெருமான் உங்கள் கூட தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து நல்லருள் புரிய பிரார்த்திக்கிறேன்.